விருச்சிக ராசிக்கான டிசம்பர் 8லிருந்து 14ஆம் தேதி வரையிலான இந்த வாரத்தோட முக்கிய பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ஒரு செம பவர்ஃபுல்லான வாரமா இருக்க போகுது. ஏன்னா கிரக நிலைகள் உங்க தொழில், நிதி, உறவுகள்னு எல்லாத்துலயும் ஒரு நல்ல பாசிட்டிவ் தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. சரி, முதல்ல உங்க தொழில் அப்புறம் பண விஷயத்த பத்தி பாப்போம். செவ்வாய், புதன் ரெண்டுமே வலுவா இருக்கிறதால பணப்புழக்கம் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது எங்கேயாச்சும் சிக்கியிருந்த பணம் கூட உங்க கைக்கு வர வாய்ப்பிருக்கு. வேலையில இருக்கட்டும் இல்ல பிசினஸ்லயே ஆகட்டும், நீங்க சொல்ற வார்த்தைக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கும். இதனால போன வாரம் இருந்த டென்ஷன் எல்லாம் குறைஞ்சு புது டீல்ஸ் இல்லனா நல்ல வாய்ப்புகள் வரலாம். அடுத்ததா உங்க தனிப்பட்ட செல்வாக்கு அப்புறம் உறவுகள். சூரியன் அப்புறம் சுக்கிரனோட தாக்கத்தால உங்க பர்சனாலிட்டியும் கவர்ச்சியும் அதிகரிக்கும். அதனால சமூகத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். லவ் லைஃபா இருந்தாலும் சரி, திருமண உறவா இருந்தாலும் சரி, இருந்த சின்ன சின்ன தவறையெல்லாம் நீங்கி ஒரு நெருக்கம் அதிகமாகும். தனியா இருக்கீங்களா? உங்களை யாருக்கோ ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா சொல்லாம இருக்காங்க. அவங்க இந்த வாரம் மனசு விட்டு பேச வாய்ப்பு இருக்கு பாருங்க. கடைசியா ஒரு சில விஷயங்கள் நீங்க கவனிக்க வேண்டியது. செவ்வாயோட தாக்கம் இருக்கிறதால கோபம் கொஞ்சம் வரலாம். அத மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா வெற்றி உங்க பக்கம்தான். சனியால குடும்பத்துல சின்ன சின்ன கவலைகள் வரலாம், ஆனா பயப்படுற அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்ல. அப்புறம் ஒரு சின்ன டிப், இந்த வாரம் சிவப்பு இல்லனா மெரூன் கலர் உங்களுக்கு லக் கொடுக்கும். புதன், வெள்ளி, ஞாயிறு இந்த 3 நாட்களும் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாட்கள். சுருக்கமா சொல்லணும்னா உங்க உணர்ச்சிகளை மட்டும் சரியா கையாண்டீங்கன்னா போதும். இந்த வாரம் பண விஷயத்திலயும் சரி, பர்சனல் லைஃப்லயும் சரி, நீங்க ஒரு பெரிய முன்னேற்றத்தை பாப்பீங்க.